20ஆம் தேதி கேரளா லாட்டரி பாக்கியதரா 25 குழுக்கள். சிங்கிள் போர்டில் ஏ போர்டுக்கு 3 5 7, பி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 1 3 6 கொடுத்துருக்கேன். ஏ போர்டுக்கு 6த்துக்கு பி போர்டுக்கு 6ஆக மாற்றலாம், இல்லைன்னா 9 வந்தனாலும் 1 வரலாம். சி போர்டு 2த்துக்கு பி போர்டுக்கு 3ஆகவும் மாற்றலாம் நண்பா. சி போர்டுக்கு 1 8 9. நேற்று பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி பி போர்டுக்கு நான் 7 கொடுத்தேன், ஆனால் 9 வந்துச்சு. அந்த ரெண்டு நம்பர் கெஸ்ஸிங் கொடுத்ததில் பி போர்டுக்கு 9 பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 1 5 கொடுத்துருக்கேன். இந்த 1 5 பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு 5, சி போர்டுக்கு 1 பேஸ் பண்ணி எடுத்திருக்கு. இந்த ரெண்டு நம்பர் கெஸ்ஸிங் கொடுத்துருந்து கணக்கு பண்ணி எடுத்துக்கோங்க நண்பா. எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி. சேஃப்டியாக பட்டாசு வெடிங்க. இந்த 3 நம்பர் கெஸ்ஸிங் கொடுத்ததில் கணக்கு பண்ணி எடுத்துக்கோங்க. அதேமாதிரி ரிசல்ட்டை பேஸ் பண்ணியும் 4 செட்டு எடுத்துருக்கேன். அதில் பாருங்கள், கணக்கில் வந்துச்சுன்னா மேட்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் மறுபடியும் மார்னிங் வீடியோ போடுறேன் நண்பா. ஊர்லேருந்து வந்திருக்கேன். சரண் கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு, அதனால் வெளியில் போயிருந்தேன். அதில் சரியாக வீடியோ பேசலை, அப்படியே போட்டேன். மார்னிங் மறுபடியும் செக் பண்ணிட்டு கரெக்டாக நம்பர் கொடுக்குறேன். 4 நம்பர் வின்னிங் எடுக்கணும்னு ட்ரை பண்ணேன், கடைசி வச்சு எடுக்க முடியல. நாளைக்காவது வின்னிங் 4 நம்பரும் எடுக்கணும். மறுபடியும் ஒரு வீடியோ வரும் நண்பா, ட்ரை பண்ணுறேன். டியர் லாட்டரி கேட்குறீங்க, ஆனால் போட முடியல, அதுக்கும் ட்ரை பண்ணுறேன். பிடிச்சா வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.